500 ரூபா காசு இருந்தது. குடியன் காலையில் பிள்ளைகளுக்கு பிஸ்கெட்டு வாங்கி சீனியும் வாங்கினேன். இந்த மிஷின் ஒன்று வரும், 250 ரூபா எடுப்பாங்க ஒரு ஆளுக்கு.
ஒரு ஆளுக்கு 280 ரூபா.
மிஷினில் மிஷினில்.
மிஷின் பட்டியில் ஏறிட்டு போகிறதுக்கு தண்ணி போகும்.
ம் ம்
இப்போ லேசி தண்ணி அள்ள தேவையில்லைன்னு போனால் கூட அப்படியே தான் அட்டை எடுத்துட்டு வாரானே.
விரும்பினாக்க போகிறோம், விரும்பாதாக நடக்கிறோம்.
நடையிலையும் போகிறான், காசு கொடுக்கலான்னு.
நடையிலையும் காசு கொடுக்க இல்லாட்டி நடையிலையும் போகிறோம்.
நீங்கள் நடந்து போயிருக்கீங்களா?
நாம் நடக்கலாக கால் ஒன்று வழக்கம் இல்லை.
என்ன வருத்தம் வந்து உங்களுக்கு?
இந்த பேய் வருத்தம்தான்
மல்லி தண்ணி தான் கொடுக்காங்க 5 மாத குழந்தைக்கும். அப்போ அப்படியான ஒரு சுச்சுவேஷன்ல இருக்காங்க.
இருக்கிற நேரம் ஆக்கி கொடுக்குறோம். மாறிக்கு தான் கடும் கஷ்டம் பெறும், இப்போ வராது.
மாறி டைம்ல வேலைகள் இல்லைன்னு
ம் வேலையும் இல்லை, சாப்பாடு இல்லை, அரிசி இல்லை. பிறகு சில பேர் கோடை கச்சா நட்டுவாங்க, கோடை தொழில் செய்வாங்க.
கூட கச்சா நாட்டுவாங்க. அதுக்கு வந்து தண்ணி பால்மா கொடுக்கறது அவங்களுக்கு இல்லை.
இல்லை, ஒன்றும் இல்லை. கச்சாரம் சேர்த்து உதவி செய்கிறேன்டா செஞ்சு.
செய்யறண்டா செய்யுங்க.
தாய்ப்பால் இல்லாட்டி மல்லித்தூள் அடித்து வச்சு.
மல்லி தண்ணி கொடுக்குற
ம் மாப்பொட்டி வண்டியெல்லாம் காசு இல்லை காக்க இல்லை, மல்லி தண்ணி தான் வருது.
ஒரு நாளும் கொடுக்கலையா? 5 மாத குழந்தைக்கு வந்து மல்லி தண்ணி கொடுக்காங்க.
எங்கட அந்த பொடி எனக்கும் மல்லி தண்ணி.
இருக்கிறதுக்கு வளவும் இல்லை, வீடும் இல்லை.
ம்
ஆனால் அவங்க வந்து மெயின்படுத்தி கேட்கறது விவசாயம் செய்யறதுக்கு மோட்டரும் கோஸ்வயருக்கும் கேட்கிங்க.
ம்
அப்படி ஒரு வாழ்க்கை வந்து இந்த காலத்துல யாருமே அப்படி இல்லைன்னு சொல்ற ஒரு காலகட்டத்துல இருக்கும். இருந்தாலும் அப்படிப்பட்ட கிராமங்களும் மக்கள்களும் வந்து இப்பயும் இருக்காங்க. என்னன்னு சொன்னா போன் வசதி, டிவி வசதி, எந்த ஒரு அடிப்படை வசதியுமே இல்லாம இருக்காங்கன்னு சொன்னா அழுக்குகள் மண்டிகள் எல்லாம் படியுதுண்டு. அதெல்லாம் போய் உங்களோட பிள்ளைகள வகுத்துக்குள்ளதான் படிய போகுது.
நடுமாடிக்கிறது.
நடுமாரிக்குள்ள பிறந்த நாள் வருது பிள்ளைக்கு. என்ன செய்வோம், மாத்தி போடுவோம் டேட்டு. இங்க வாங்க, நீங்க அங்க விட்டா அங்க ரோட்டுக்கு போயிருவீர்கள் போல. இந்த அவங்களோட தண்ணியையும் காட்டுங்க, அந்த பிள்ளைக்கு எதை எடுத்து கொடுக்காங்க. அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இலங்கையிலிருந்து JP vlog, நான் உங்கள் பிரியா. இன்றைக்கு வந்து நாங்கள் மட்டக்களப்பு மாவட்டம் பொண்டுகள் சேனை என்ற இடத்தில் இருக்க காணாந்தனை என்ற கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். வந்திருக்கோம் என்று சொல்றதை விட ஏற்கனவே வந்து நாங்கள் முதல்ல ஒரு காணொளி பதிவு செஞ்சிருந்தோம், பார்த்துருப்பீங்க. அவங்களோட வந்து அந்த கிணறு தொடர்பாக பார்க்க போகிற டைம்ல தான் பக்கத்துலேயே வந்து இவங்களோட வீடும் இருக்குது. அப்போ இவங்களோட நிலைமை தொடர்பாகவும் பார்த்தா சின்ன சின்ன பிள்ளைகளை வச்சுட்டு கஷ்டப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் வாழ்ந்து கொண்டு இருக்காங்க. அப்படி இருந்த டைம்ல இந்த குடும்பத்துல நிலைமையை பார்த்துட்டு எங்களுக்கு வந்து இவங்களுக்கு உதவி செய்யணும்னு தோணுனது. அப்போ இவங்க டைம் வந்து தெளிவாக கேட்டிருந்தேன் நாங்கள். அப்போ அவங்களும் வந்து அவங்களோட சூழ்நிலை தொடர்பாக சொல்லியிருந்தாங்க. அடுத்த கட்டம் வந்து இந்த குடும்பத்தை பார்க்கறதுக்காக எங்களோட ஊருக்கு போயிட்டு திரும்ப இங்கே வரணும்னு சொன்னால் கிட்டத்தட்ட இங்கேருந்து போகிறதுக்கு 25 கிலோமீட்டர், அங்கால வந்து ஒரு 55 கிலோமீட்டர், 55, 60, 70, 80 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட. என்ன செய்யுங்க 75 தொடக்கம் 80 கிலோமீட்டர் இருக்கும் இங்கே வந்து வந்து போகிற தூரம். இப்போ திரும்பவும் வந்து அடுத்த கட்டம் இவங்களோட உதவிக்காக வந்து போகிறோன்னு சொன்னால் சாத்தியம் இல்லாத விஷயம். சரியான கஷ்டப்பட்டு தான் நாங்கள் இவ்வளவு தூரம் வந்திருக்கோம். அப்போ அதால் வந்த கையோட இவங்களோட விஷயம் தொடர்பாகவும் அறிஞ்சு அவங்களுக்குரிய ஒரு உதவியை செஞ்சு கொடுப்போம்னு சொல்லித்தான் நாங்களும் வந்து இந்த காணொலியை பதிவு செஞ்சு கொண்டிருக்கோம். இங்கே வந்து சின்ன ஒரு சில்லறை கடை தான் இருக்குது. அதுவும் வந்து மழை காலம் வந்தால் மூடி போட்டுருவாங்க. ஏனெண்டா வெள்ள நிலைமையில வந்து சாமான் எடுக்க போக இல்லாத காரணத்துக்காக. அப்போ வந்து நம்ம இங்கே ஒரு விஷயத்தையும் வந்து எதிர்பார்க்க இயலாது. இப்போ நம்ம இங்கே வந்தோம்னு சொன்னால் அவங்களுக்குரிய உதவியை செஞ்சுட்டு உடனே வந்து நாங்களும் புறப்பட வேண்டிய தேவை இருக்குது. ஏனெண்டா போகிற வழியும் வந்து காட்டு வழி பாதை, யானைகள் நடமாட்டம் கூடிய பிரதேசமாக. அப்போ எவ்வளவு சீக்கிரமாக வந்து முடிக்கலுமோ முடிச்சுட்டு நாங்களும் வந்து கிளம்ப வேண்டியதாக இருக்குது. சரி, அதுக்கு முன்னாடி வந்து இவங்களோட நிலைமை தொடர்பாக பார்க்கக்குள்ள இவங்களுக்கு வந்து 4 பிள்ளைகள் இருக்குது. கணவர் கூலி தொழிலுக்கு அந்த ஏற்கனவே சொல்லியிருந்த அவங்களோட கணவரோட சேர்ந்து தான் இவரும் வந்து சிங்கள ஏரியா பக்கம் வயல் வேலைகளுக்கு போயிருக்காரு. இனி அவங்க வந்தால் தான் இவங்களுக்கு வந்து சாப்பாடோ அல்லது பிள்ளைகளை படிப்பிக்கிற தேவைகளோ எல்லாத்தையும் வந்து அதற்கு பிறகுதான் பார்த்து கொள்ளலாம். இப்போ வந்து என்ன நிலைமையில இருக்காங்கன்னு சொல்லி நம்ம அவங்களோட பேசி தெரிஞ்சு கொள்ளலாம். எனக்கு வந்து அந்த தண்ணி இல்லாத ஒரு பிரச்சனையா இருக்கு. தண்ணியை பார்த்தா கடும் பிரச்சனைக்குரிய தண்ணியா இருக்கு. கலரை வந்து வித்தியாசமா இருக்கு. அப்போ இனி அங்கால போய்தான் நம்ம கடைகளில் தண்ணி வாங்கி குடிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த காணொலி பார்க்குற உறவுகள் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸையும் தொடர்ச்சியாக உங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்போ வாங்க போய் இவங்களோட கஷ்ட நிலைமை தொடர்பாக நம்ம அந்த அக்காவோடையும் அடுத்த கட்டம் பிள்ளைகளோடையும் பேசி தெரிஞ்சு கொள்ளலாம். இதுலையும் வந்து இவங்க சொல்லியிருந்தாங்க, இவங்க இருக்கிறது வந்து அவங்களோட சொந்த வீடு இல்லை, ஒருத்தவங்க வீடு இல்லைன்ற காரணத்துக்காக இங்கே இருக்க விட்டுருக்காங்கன்னு சொல்லி. இப்போ என்ன மாதிரி விளக்கம்னு சொல்லி நம்ம பூரணமாக அவங்களோட கதைச்சாத்தான் தெரிஞ்சு கொள்ளலாம். வணக்கம் அக்கா, உங்களோட பேர் என்ன?
வணக்கம். தங்கேஸ்வரி.
எத்தனை வயசு உங்களுக்கு?
36 வயசு.
36 வயசு. இப்போ 4 பிள்ளைகளும் உங்களோட பிள்ளைகள் தான்.
ம்.
உங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் தான் நீங்கள் இருக்கீங்க. நாங்கள் ஏற்கனவே வந்து காணொலி எடுத்த வீட்டுக்கு.
ஓ.
சரி, இது வந்து உங்களோட சொந்த வீடு இல்லையா?
இல்லை, அவட அம்மாவோட வீடு தான்.
அவங்களோட அம்மாட வீட்டில் தான் உங்களை இருக்க விட்டுருக்காங்க.
ம். ஓ.
உங்களுக்கு வீடு இல்லையா?
வீடு இல்லை.
இப்போ பிறந்ததுலேருந்து நீங்கள் சொந்த வீட்டில் இருக்க இல்லையா?
பிறந்ததுல இருந்தாக்கா ரெண்டு அம்மா இருக்க கூட நான் வெளிநாடு போனேன்.
ம். ஆ.
போய் வந்து அண்ணன்மாருக்கு தான் உழைச்சி கொடுத்தேனா.
ம்.
அவங்களும் ஒரு வீடு காணியாண்டு ஒன்று மகள்.
ம். எவ்வளோ காலம் வெளிநாடு இருந்த நீங்கள்?
அவங்களும் நான் மூன்று தரம் போனேன். 5 வருஷம் இருந்திருக்கேன்.
அங்கே கொல்லி இது செஞ்சு போகிறாங்க இந்த விறகு சைக்கிளில்.
குறிப்பாக பார்க்க போனால் இதுகள் தான் தொழிலாக இருக்கும். ஏன்னா இங்கால கொல்லி இது செய்கிற, கொல்லி கொத்தி விற்பனை செய்கிற அப்படியான தொழில்.
ம்.
சரி, அது இருக்கட்டும். சரி, நீங்கள் சொல்லுங்க அக்கா.
இப்படித்தான் எல்லாரும் உழைச்சி உழைச்சி கொடுத்து போட்டு இப்போ கல்யாணத்தை கட்டினாங்க. இப்படி திறத்து விட்டாங்க.
எவ்வளவு காலம் இருந்தேன்னு சொன்ன நீங்கள்?
5 வருஷம் இருந்துருக்கேன்.
5 வருஷம். எந்த நாட்டில் இருந்த நீங்கள்?
சவுதியில் இருந்தேனா, குவைத்தில் இருந்தேனா,
ஆ,
இந்த ஜோர்தானில் இருந்தேனா.
அந்த டைமில் உழைச்சி உங்களோட சகோதரங்களுக்கு கொடுத்த நீங்கள்.
சார் அது 2 பேரும் கொடுத்தேன். இப்போ ஒருத்தரும் கவனிக்கிறாங்க இல்லை.
எத்தனை சகோதரம் உங்களுக்கு?
எனக்கு ஒரு தங்கச்சி, 2 அண்ணன்மாரு, ஒரு அக்கா.
இப்போ அவங்க வந்து எங்கே இருக்காங்க எல்லாரும்?
அவங்க வந்து பொண்டாச்சனை ஸ்கூலுக்கு முன்னே கடை கொண்டு ஓட்டியாங்க, ஓட்டியாவு.
ஆ,
அவ ஒரு ஆள். மரம் அவங்க ஊரில் அடிக்காங்க.
சரி சரி. அவங்க மற்றாக்கள் அங்கே போயிட்டாங்க. இப்போ நீங்கள் மட்டும்தான் இங்கே இருக்கீங்க.
ஓ
வாடகை வாங்குறாங்களா உங்களுக்கு?
சரி இல்லை.
இந்த இல்லை, சும்மா இருக்க விட்டுருக்காங்க.
ஓ
சரி, முதல்ல எங்கே இருந்த நீங்கள்?
முதல் கல்லடி ஓட்டை.
கல்லடி வட்டை. இதுக்கு அங்கால என்ன இது?
ஓ அதில் ஒரு அவங்களோட அம்மா மாட வீட்டில் இருந்தாங்க.
ஆ, என்ன பிரச்சனை அங்கே இருந்து வந்தது?
அங்கே ஒரு நாளும் சண்டை, நான் போகிறேன்.
ஏ, அவங்களோட சண்டை.
ம்.
சரியா, இது வந்து உங்களோட வீட்டையும் பார்த்து கொள்ளலாமா?
பாருங்கக்கா.
ஒரு ஆள் படுக்குது என்ன சின்ன பிள்ளை. இங்கே என்ன ஒரு ரூம் இருக்கு. உங்களை தான் பிடிக்க வந்த. எங்க வர்றீங்க? எங்க வர்றீங்க? இதை வந்து அடுப்பு.
என்ன சமையல்?
ரெண்டு மாப்பிள்ளை இரவாக்கி கருதான் இருக்கு.
என்ன கறி இரவு சமைச்ச?
பைத்தங்காய் குழம்பு
எங்க பாப்போம். அதுதான் நண்டை சாப்பிட்ற.
அதை கொட்டு விட்டு போட்டு மீன்காரனை பார்த்தனா மீன் இல்லை.
ஆ,
அவருக்கு காசு அனுப்பினா தான் எனக்கு காசு காசு
இப்போ மீன் என்னத்தில் வாங்குறத காசு இல்லாட்டி?
காசு அவர் வீச போகிறது வதரிக்கு அவர்
இல்லை இல்லை, நான் கேட்க நிற்பேன். மீன்காரனை பார்த்து நீங்கள் வரல, கையில் காசும் இல்லைன்னு சொல்கிறீங்க, அதான் கேட்க.
வேண்டி கடன் கேட்டால் தெரியும்.
கடனு கேட்டால் தருவாங்க, தெரிஞ்சவங்களா? சரி வாங்க, அங்கால நின்று கதைப்போம். இருக்கிறதுக்கு கதிரைகள் இல்லை. சரி, உங்களோட கணவருக்கு எத்தனை வயசு?
அவருக்கு 35 வயசு. எனக்கு இளம்.
உங்களோட வயது தானே? ஒரு வயது இல்லாமல் உங்களை விட. சரி, அவர் வந்து கூலி வேலைக்கு தான் போயிருக்கார்.
ஓ
கொஞ்சம் கிட்ட வாங்க. கூலி வேலைக்கு தான் போயிருக்காரு.
ஓ
ஏன் பயப்படுறீங்க? பயப்படாதீங்க. தள்ளி தள்ளி போகாம கிட்ட வந்து நில்லுங்க, பிரச்சனை இல்லை. சரி, இப்போ உங்களோட குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு நீங்கள் வெளிநாடு போய் உழைச்சி கொடுத்துருக்கீங்க. பிறகு வந்து இப்போ ஒருத்தரும் இல்லை உங்களுக்கு உதவிகளுக்கு.
ம்.
உங்களுக்கு வந்து வேற யாரும் உதவிகள் செஞ்சுருக்காங்களா?
முப்பத்தஞ்சு ஏழு.
ஒருத்தரும் செய்யலை. இப்போ இந்த ஊரை பொறுத்த மட்டும் காணிகள் எல்லாம் வந்து பெரிய விலைகளாக இருக்காது. ஏன் நீங்கள் வந்து சொந்தமாக ஒரு காணி வாங்கல உங்களுக்கு இவ்வளவு காலத்தில்?
அவிடத்தை உழைச்சிட்டு வர்றது மேடம். சாமான் வாங்க தாங்க எனக்கு சாமானுக்கு சரியான பில்லு.
4 பிள்ளைகள் இருக்காங்களே உங்களுக்கு, இப்போ வளவும் இல்லாமல் இருந்தால் கஷ்டம் தானே அக்கா?
நான் ம். இல்லை, நாங்கள் அவங்ககிட்ட கேட்டுனாங்க. ஒரு பலம் ஒன்று தந்தவங்க எங்களுக்கு.
யாரு?
ஜிஎஸ் தந்து அவங்க சண்டைக்கு வந்தாங்க.
ஆ,
அவங்களோட பலவாமண்டு
யாரு? வளவுக்காராக்கள்.
வேறக்காராக்களோ மரம் நாங்கள் அதை புளியாக்கினாங்க.
ம் ம்
அதை விட்டுட்டோம்.
ம்.
இப்போ ஜிஎஸ் வர சொல்லிக்காரு.
வளவு தாரேன்னு சொல்லியிருக்காங்க என்ன?
கதைக்காமன்னு சொல்லிக்காங்க. பாப்பா என்ன செய்கிறாங்கன்னு போய் கேட்டதை பார்த்தா தான் தெரியும்.
ஆ ஆ ஆ அப்படி என்ன? என்னென்னு சொன்னால் இங்கே வந்து வளவுகள் இல்லாதவங்களுக்கு ஜிஎஸ் ஊடாக வந்து வளவுகள் எடுத்து அரசாங்க வளவுகள் இருக்கும் தானே, அதுகளில் எடுத்து கொடுப்பாங்க.
இந்த அவ்வளோ.
பொதுவாக அவங்களுக்கு ஒரு காணி கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் வந்து பிரச்சனை என்னென்னா காணிக்கு உரிமையான ஆட்கள் இருந்திருக்காங்க.
ம் ம்.
அதால் உங்களை விடலை என்ன. ஒரு பொதுவான சொல்ல போனால் இவங்கட தெரிஞ்சவங்க தான் உங்களை இருக்க விட்டுருக்காங்க.
ஓ ஓ.
பிள்ளைகளுக்கும் இடம் இல்லைன்னு சொல்லி இவங்களை இருக்கிறதுக்கு விட்டுருக்காங்க. சரி, காலையில் என்ன சாப்பிட்டு?
காலையில் சோறு இருந்தது, பால் காய்ச்சினாங்க.
ஆ, பால் மாடுகள் எதுவும் வளர்க்கீங்களா?
இந்த நான் எங்கள்கிட்ட இல்லை, பக்கத்தில் இருக்கிற பட்டிக்காரங்க தந்தா காய்ச்சி பிள்ளைகளுக்கு கொடுக்குறோம்.
ஆ, அப்படி யாரும் தருவாங்க என்ன?
ம்.
இந்த ஊரை சேர்ந்தவங்க தானா வச்சிருக்காங்க, இல்லை வேற இடத்துல இருந்து வரவங்க?
வேறு இடத்த.
இங்க 9 குடும்பங்கள் தான் இருக்கீங்க என்ன?
ம்
அடுத்தது இந்த பயிர் செய்யறதுக்கு வளவுகள் உழவடிச்சிருக்கு, யாரு செய்ய போறா?
ம் ம்.
நீங்களா? என்ன நாட்ட போறீங்க?
கச்சான் உடைச்சினாங்க.
கச்சான் உடைக்கீங்க.
ஓ
இனி மழை பெஞ்சா தான் நாட்டலாம் என்ன?
ஓ, மழை பெஞ்சு நாட்டி போட்டோம் அறுவாசி.
அரைவாசி நாட்டி இருக்கு.
ம்.
நீங்க தானே நாட்டுற?
ஓ.
இது மட்டும் தானே இல்லை வேற வளவுகள் எடுத்து அப்படி செஞ்சிருக்கீங்க?
சரி, உழவும் தான்.
உழவும் தானா செய்யக்கூடியதா இருக்கும்.
உழவும் தான் நம்மளுக்கு வசதி. ம்.
இப்போ அங்காலெல்லாம் வந்து நிறைய வளவுகள் சும்மா சும்மா கிடக்குத்தானே. இங்காலெல்லாம் அங்கால செய்யறதுக்கு பார்க்கலையா?
அதான் அவங்கட அவங்க.
அவங்கட தானே அவங்க செய்யறாங்களா அங்காலை?
ம். அவங்க இருந்தா அவட அண்ணன்காரன்டா
ம் ம், அப்படி என்ன?
உடவடிச்சு போட்டிக்காரு கத்து சோள நாட்டியாங்க.
என்னடா கொஞ்சம் சத்தமாக கதைக்கணுமா? அப்போ விளங்கும் கதைக்கிறது. தள்ளி தள்ளி போகாதீங்க, நானும் வர வர தள்ளி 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 தள்ளி. சரி, அப்போ இன்றைக்கு பிள்ளைகளுக்கு என்ன சமைச்சு கொடுக்குற?
சோறு சமைச்சு வச்சுக்கேன். மீன்காரன்ட்ட மீன் கேட்டோம், 400 500 ஆண்டாரு.
ம்
500 காசு இருந்தது. குடியம் காலையில் பிள்ளைகளுக்கு பிஸ்கெட் வாங்கி சீனி வாங்கினேன்.
ம். இப்போ கையில் காசு இல்லையா?
கையில் காசு இல்லை.
எவ்வளவு இருக்கு காசு?
200 200 இருக்கு.
இருக்கிறத சொல்லுங்க ஜோசி. 200 ரூபா தான் இருக்கு. இப்போ நீங்களும் சாமான் வாங்குறதுக்கு எங்கே போகிற நீங்கள்?
அது கேட்டால் தருவாங்க, அவங்க காசு அனுப்புவாங்க.
இல்லை இல்லை, சாமான் வாங்க எங்கே போகிற நீங்கன்னு கேட்க.
கடையில்.
இங்கே சின்ன ஒரு கடை இருக்குன்னு சொன்னேன்.
ம்.
இப்போ அதில் எல்லா சாமானும் இருக்குமா?
எல்லா சாமானும் இல்லைக்கா.
இல்லைண்ணே.
மார்க்கெட்டு வந்தால் அவன் காசு போட்டால் போகிறான், இல்லாட்டி இருக்கிறான்.
எங்கே போகிறது கிரானுக்கு?
ம், கிரானுக்கு தான் போகணும்.
என்னத்தில் நீங்களும் போகிற?
இந்த மிஷின் ஒன்று வரும், 250 ரூபா எடுப்பாங்க ஒரு ஆளுக்கு.
ஒரு ஆளுக்கு 280 ரூபா மிஷின் பட்டியில் ஏறிட்டு போகிறதுக்கு.
மிஷினில் மிஷினில். ம்.
போகிறதுக்கும் வாரத்துக்குமா இல்லை போகிறதுக்கு மட்டுமா?
போகிறதுக்கும் வாரத்துக்கும் 500 ரூபா.
500 ரூபா வேணும்.
ம்.
கிரானுக்கு போய் வாரத்துக்கு. இப்போ மெஷின் வந்து போக்குவரத்துக்காக விட்டுருக்காங்களா இல்லை அவங்களோட தேவைக்கு போகக்குள்ள?
மார்க்கெட்டுக்கு மட்டும்.
மார்க்கெட் டைமில். ஆ ஆ. இப்போ இங்கேருந்து வந்து மார்க்கெட் கிரானில் வந்து மார்க்கெட் நடக்கிற ஒரு டைம் இருக்குது. அந்த நாளில் வந்து என்ன நாளில் நடக்கிற?
ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமையில இங்கேருந்து மெஷின் பட்டி ஒன்று போகுது. அதில் விரும்பினாக்கள் வந்து 250 ரூபா காசு கொடுத்து அவங்க போய் கொள்ளலாம்.
விரும்பினாக்க போகிறோம், விரும்பாதாக நடக்கிறோம்.
நடையிலையும் போகிறான், காசு கொடுக்கலான்னு.
நடையிலையும் காசு கொடுக்க இல்லாட்டி நடையிலையும் போகிறோம்.
நீங்கள் நடந்து போயிருக்கீங்களா?
நாம் நடக்கலாக கால் ஒன்று வழக்கம் இல்லை.
என்ன நடந்தது?
அது இந்த வருத்தம் வந்தது பிறகு கால் இழுத்து போட்டு.
என்ன வருத்தம் வந்து உங்களுக்கு?
இந்த பேய் வருத்தம் தான், வருத்தமாக கிடந்து.
பேய் வருத்தம் வித்தியாசமா இருக்கு. பேய் வருத்தம் என்று கேட்கறது.
அது இந்த இது கழிப்பெல்லாம் கொடுத்து இப்போ கொஞ்சம் நிமிர்ந்துருக்கு.
ஆ ஆ.
அவங்களுக்கு தெரியாது, தெரியாம தான் அடிக்கும். அது ஒரு கால் ஒன்று இழுத்து போட்டு.
சரி. ஆ ஆ. அதில் வந்து உங்களுக்கு பிரச்சனையா இருந்தது. அதுக்கு பிறகு கழிப்புகள் செஞ்சு இப்போ சரியா இருக்கீங்க.
ம் சரியா இருக்கு.
சரி அக்கா, இப்போ குடும்பத்துல நிலைமையை பொறுத்த மட்டும் இல்லை, நீங்க தான் சொல்லணும் உங்களோட குடும்பத்தை பத்தி. என்ன கஷ்ட நிலைமை உங்களுக்கு?
இப்படித்தானேக்கா, இன்றைக்கு சாப்பிட்டா நாளைக்கு இல்லை.
சாப்பிடாம இருந்திருக்கீங்களா?
இருக்கிற நேரம் சாப்பிட்றான், இல்லாத நேரம் கிடக்குறான். நான் போகிறாக்கிட்டெல்லாம் கேட்டு போக மாட்டேன். தந்தாரண்டா கொண்டு சமைக்குவேன், சமைச்சு கொடுப்பேன்.
இந்த பிள்ளைகள் எல்லாம் சாப்பாடு இல்லாம இருந்திருக்காங்களா?
எந்த சில நேரம் இருந்துக்காங்க, சில நேரம் இல்லை. இருக்கிற நேரம் ஆக்கி கொடுக்குறோம். மாறிக்கு தான் கடும் கஷ்டம் பெறும், இப்போ வராது.
மாறி டைம்ல வேலைகள் இல்லைன்னு.
ம் வேலையும் இல்லை, சாப்பாடு இல்லை, அரிசி இல்லை.
ஆ. காசு இருந்தாலும் வாங்க போகல அது உங்களோட ஊர்.
வாங்க போயல அந்த பாலமெல்லாம் தண்ணியாக இருக்கும்.
ம் ம். இப்போ இந்த பிள்ளைக்கு அடுத்தது நான் தொட்டில்ல தூங்குற அது பொடியண்ணா.
ம் ரெண்டு பொம்பளையும் ரெண்டு ஆம்பளையும்.
எத்தனை பொம்பளை பிள்ளை உங்களுக்கு? ரெண்டு. ரெண்டு ஆம்பளை.
ம்
சின்ன சின்ன ஆக்கள் தான் 4 பேரும் என்ன?
ம் ஓக்கு 2.5 வயசு.
அவங்களுக்கு 2.5 வயசு. பால்மா கொடுக்கறது அவங்களுக்கெல்லாம் என்ன கொடுக்குற நீங்க?
இல்லை, ஒன்றும் இல்லை. சாப்பாடு தான், சோறும் கறி இல்லை.
மற்ற அவருக்கு
அவருக்கு தாய்ப்பால் இல்லாட்டி மல்லித்தூள் இடிச்சு வச்சு.
மல்லி தண்ணி கொடுக்குற.
ம் மாப்பொட்டி வண்டியெல்லாம் காசு இல்லை காக்க சில இல்லை.
ஒரு நாளும் கொடுக்கலையா?
மல்லி தண்ணி அவருக்கு மல்லியை தேத்தனி மாய் வச்சு போட்டு கொடுக்குறோம்.
தண்ணியை சுடு தண்ணியை கொதிக்க வச்சு மல்லி வந்து வறுத்து அரைச்சி வைக்கிற,
வறுத்து அப்படியே உரல்ல போட்டு இடித்து வச்சா உள்ளொழுமான உள்ளொழுமா போட்டு போட்டு கொடுக்குறோம்.
இடிச்சு வச்சு அதை போட்டு தான். எத்தனை வயசு சின்னாளுக்கு?
5 மாதம்.
5 மாத குழந்தைக்கு வந்து மல்லி தண்ணி கொடுக்காங்க.
எங்கட அந்த பொடி எனக்கும் மல்லி தண்ணியா, தாய்ப்பால் இல்லை.
முழு பேருக்கு அப்படித்தான் கொடுத்த நீங்க?
ம் தாய்ப்பால் துப்புரா இல்லை. மாப்பொட்டி வேண்டாம் கஷ்டம். 1700 ரூபா பாருங்க ஒரு பொட்டி.
ஓ, 1100 ரூபா.
அவருக்கு மல்லி தண்ணியா.
கொடுமடாப்பா இது.
அவ கொண்டு மில்லு அதான் அவ இப்படி மெலிசு.
அது சரி, ஸ்கூலுக்கு இப்போ போக்காட்டுறீங்க தானே என்ன?
ம்.
ஒரு ஆள் தான் போகுது, மற்றாக்கள் சின்னாக்கள் என்ன?
ஒரு ஆள் தான். அவர் அனுப்பினானே அவங்க பார்க்க மாட்டாங்களா, வசதி இல்லையாண்டாங்க.
எத்தனையாம் ஆண்டு படிக்க வேண்டியவர்?
அவருக்கு இப்போ இந்த வார 7ஆம் மாதம், வார வருஷம் 7ஆம் மாதம் 30ஆம் தேதி வந்தால் 5 வயசு.
5 வயது, 6 வயதுக்கு பிறகு தான் நீ முதலாம் ஆண்டு என்ன?
ம்.
அடுத்தது வந்து நர்சரி இல்லை இங்கே, அதுதான் பிரச்சனை.
நேச்சர் இல்லைங்க.
இப்போ 5 வயதுலண்டா அவர் நர்சரிக்கு போக வேண்டியவர்.
ம்.
நர்சரி வசதி இல்லாததால அவங்க எடுக்கல. முதலாம் ஆண்டு கண்டா இனி வார வருஷத்துக்கு பிறகுதான் எடுப்பாங்க அவங்க.
ம். எங்களுக்கு அந்த இது வாட்டர் பம்ப் கோச்சிகள் உதவி செஞ்சால் எங்களுக்கு வசதி இது சேனையை செய்கிறதுக்கு.
வாட்டர் பம்ப் உதவி செஞ்சா ஓ சரி அக்கா, எங்க இருந்து தண்ணி எடுப்பீங்க?
அந்த ஆற்று ஓட்ட வழியை பயிர் செஞ்சால் ஆற்றுலேருந்து எடுக்கலாம்.
அங்கால செய்யலாம் என்ன? இப்போ அங்கால செய்யறதுக்கு உங்களுக்கு வளவுகள் இருக்கா?
ம். அளவு தேவையில்லைக்கா, அப்படி சும்மா செய்யலாம்.
சும்மா செய்யலாம். இங்க வந்து சும்மா வளவுகள் அப்படியே கிடக்கு, யாருக்கு தேவைண்டா. ஆனா உரிமை கொண்டாடையில அவங்க பயிர் செய்யலாம்.
ஆ, உரிமை கொண்டாடலாம், பயிர் செய்யலாம்.
அப்படி இருக்குன்னு. இப்ப அங்கால உரிமை வந்து கொண்டாட இயலாது.
அப்படியெல்லாம் நம்ம எடுக்கல.
பயிர் செஞ்சு அதுல வர பயிர் செஞ்சா உங்களுக்கும் வந்து லாபங்கள் வரும் தானே என்ன? பிள்ளைகளுக்கு நீ சாப்பாடு கொடுக்குற படிப்பு செலவுகளுக்கு யூஸ் பண்ணலாம்.
ம். அண்டை அண்டை நம்மளோட இது கஷ்டங்கள் இது.
இப்ப இருக்கிறதுக்கு வளவும் இல்லை, வீடும் இல்லை.
ம்.
ஆனா அவங்க வந்து மெயின் படுத்தி கேட்கறது விவசாயம் செய்யறதுக்கு மோட்டரும் கோஸ் வயருக்கும் கேட்கீங்க.
ம். நம்ம
இப்போ எவ்வளவு ரூபா அப்படி தேவைப்படும் உங்களுக்கு தெரியுமா?
இதெல்லாம் தெரியாக்கா நம்ம
அதெல்லாம் யோசிக்கவே இல்லைன்னு.
அவர் இருந்தாக்கா இப்போ அவருக்கு தான் எல்லாம் தெரியும்.
அவர் நீங்கெல்லாம் வந்து இந்த ஊர் தானே, சொந்த ஊர்?
நாங்கள் வந்து பூலாக்காடு சொந்த ஊர்.
பூலாக்காடு எங்க இருக்குது?
குன்றாச்சனை அந்த ஸ்கூல் அது.
பொண்டுகள் சேனை. ஓ, ஸ்கூல் அடி அதுதான்.
ம்.
இப்போ உங்களோட கணவரும் சொந்த
அவர் கல்யாணம் கட்டின உடனே பதிவு இங்கே மாற்றினாங்க.
அவரும் அதே ஊர் தானா?
அவர் இந்த ஊர்.
இந்த ஊர் தான்.
ம். முறுத்தான்
இப்போ அவருக்கும் சகோதரங்கள் இல்லையா?
இருக்குதான் அவங்க ஒரு வசதி இல்லை.
வசதி இல்லை, எல்லாம் வந்து பிரச்சனையாக தான் இருக்கு.
அவர் போல அவங்க
சரி, இப்போ உங்களோட வீட்டில் வந்து கரண்ட் வசதி இருக்கு என்ன?
அவங்களோட கரண்ட்டு நம்ம கரண்ட்டு காசு மட்டும் கட்டணும்.
அவங்களோட கரண்ட் வசதி இருக்கு, கட்டணும். எவ்வளவு வரும் கரண்ட் காசு உங்களுக்கு?
தெரியாக்க அந்த தான் தெரியும். இந்த தான் நாங்கள் வந்துருக்கோம்.
இப்பதான் வந்திருக்கீங்க ஒரு மாதம்.
ம். இந்த மாதம் எத்தனாந்தேதி? 5 6ஆம் தேதி 5ஆம் தேதி வந்து நாங்கள் போன மாதம்.
போன மாதம். இப்போ வீட்டில் வந்து சமையல் சாமான்கள் எல்லாம் இருக்கா?
கொச்சியா சாமான் எல்லாம் இருக்கு.
கொச்சிக்கா சாமான் எல்லாம் இருக்கு.
அவர் வேண்டி தந்துட்டு போய்க்காரு.
கணவர் வந்து போக முதல் வாங்கி தந்துட்டு போயிருக்காரு என்ன?
ம்.
எப்போ போனவர்?
அவங்க போய் இன்றைக்கு 3 நாள்.
3 நாள் தான். எத்தனை நாள்ல திரும்பி வருவாங்க?
அவங்க ஒரு மாத்தியாலம் வருவாங்க.
ஒரு மாதம். இப்போ அது வரைக்கும் காசுக்கு என்ன செய்வீங்க?
அனுப்பக்கூடிய ஆட்கள் இருந்தால் அனுப்புவார்.
அனுப்பக்கூடிய ஆக்கலண்டா உங்களுக்கு வந்து பேங்குக்கு அனுப்புறா இல்லை யார்ட்டையும் கொடுத்து அனுப்பணுமா?
பேங்குக்கு அனுப்புவார்.
பேங்குக்கு அனுப்பணும்.
ம்.
உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட் இருக்கா?
இல்லை, அவரோட மகள்கிட்ட அனுப்புவோம்.
இல்லை.
அங்க என்ன அந்த பக்கத்து வீட்டு அவங்களோட மகளுக்கு அனுப்பி அவங்க எடுத்துட்டு வந்தா தான் இருக்கு.
நாங்கள் போவோம் ஊருக்கு.
உங்களுக்கு ஃபோன் எல்லாம் இருக்கா?
ஃபோன் இல்லை.
ஃபோன் எல்லாம் ஒன்றும் இல்லை.
இல்லை, அவருக்கு இல்லை, எனக்கு
அவருக்கும் இல்லை, உங்களுக்கும் இல்லை. அடுத்தது வீட்டில் என்னண்டு பொழுது கழியுதோ தெரியல. வீட்டில் வந்து என்ன ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை.
டிவி அப்படி
எனக்கு இந்த புள்ள குட்டியாதான் பொழுது போகாது.
பிள்ளைகளை பார்க்குறது தான் பொழுதுபோக்கு.
ம்.
சரி, அது ஒரு நல்ல ஒரு விஷயம் தானே. அது இல்லாததும் அப்படி ஒரு வாழ்க்கை வந்து இந்த காலத்தில் யாருமே அப்படி இல்லைன்னு சொல்கிற ஒரு காலகட்டத்தில் இருக்கும். இருந்தாலும் அப்படிப்பட்ட கிராமங்களும் மக்கள்களும் வந்து இப்பயும் இருக்காங்க. என்னென்னு சொன்னால் ஃபோன் வசதி, டிவி வசதி, எந்த ஒரு அடிப்படை வசதியுமே இல்லாமல் இருக்காங்கன்னு சொன்னால் அப்படியான ஒரு அதான் அவங்க வந்து பயிர் செஞ்சுட்டு அவங்களோட பிள்ளைகளை வளர்த்துட்டு அப்படியே இருக்காங்க. சரி, அடுத்து வந்து டாய்லெட் வசதி இருக்கு, ஆனால் யூஸ் பண்ணுறதில்ல.
இல்லை.
ஏன் யூஸ் பண்ணுறதில்ல?
அது பிட்டு கிளம்பி கிடக்குது.
தண்ணி இருக்குதா?
ஓ, எங்க தண்ணி அங்கே அந்த அங்கே இருந்தாலும் இது வரும்.
எங்கே இருக்கு? அந்த கிணறு தானே நான் காட்டினேன். அதுதான் உங்களோட பிள்ளைகளும் குடிக்குதுகள்.
ம்.
சரி, என்ன சுட வச்சா நீங்களும் குடிக்கீங்க? சும்மா குடிக்கிறேன் அப்படி கொடுக்காதீங்களா?
நம்ம சுட வைக்கல.
பெரிய இது இல்லை, கொல்லி இங்கே எடுக்கலாம்.
கொல்லி ஆற்றுக்காட்டு.
பானையில் தண்ணியை போட்டால் சரிதானே, அது அதிர பாட்டில் கொதிக்கும். அடியில் வந்து அந்த அழுக்குகள் நீங்கள் தண்ணி சுட வச்சு பார்த்தா கீழே வந்து உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு அதில் அழுக்குகள் மண்டிகள் எல்லாம் படியுதுண்டு. அதெல்லாம் போய் உங்களோட பிள்ளைகளோட வகுத்துக்குள்ளே தான் படிய போகுது. அதால் வந்து நீங்களும் சுட வச்சு கொடுத்தா பெட்டர், பிள்ளைகளுக்கு நல்ல. சின்ன பிள்ளைகள் தானே உங்களோட பிள்ளைகள் எல்லாருக்கும் வந்து 4ஆம் ஆண்டு படிக்கிறாள் என்ன மூத்தாள், 9 வயசு பிள்ளை அவங்களோட மூத்த பிள்ளை.
ம்.
அதுக்கு கீழே தான் மற்றாக்கள் எல்லாரும் இருக்காங்க. என்ன பேர் உங்களோட?
புரோமிதா.
புரோமிதா. புரோமிதா 4ஆம் ஆண்டு படிக்கீங்க. ஸ்கூலுக்கு போகிற நீங்களா டெய்லி?
ஓ.
இன்றைக்கு போகலையா? ஏன் போகல? சும்மாவா? ஏன் இன்றைக்கு ஸ்கூலுக்கு அனுப்பல?
இந்த கச்சா நாட்டம் பொடியனை கொஞ்சம் வச்சுக்கணும். அதான் இந்த மட்டும் நான் போகல, எல்லா இடத்துலையும் தருகிற போகிறோம் இந்த பிள்ளைகள்.
இதெல்லாம் காரணம் சொல்லக்கூடாது கச்சா நட்டுறது.
இந்த உடுப்பு கழுவு காப்பர் இருந்தால் பொடியனை வச்சுப்பாரு.
ஆ
உடுப்பு கழுவுறதுக்கு ஒன்றுக்கும் வசதி இல்லை.
ஆ
அதான் அந்த இனத்தை நான் வெள்ளை உடுப்பு ஒன்றும் கழுவலை நேற்று.
நேற்று கழுவல்ல.
இல்லை.
நேற்று போன நீங்களா ஸ்கூலுக்கு?
ஒவ்வொரு நாளும் போகிறேன் அது அந்த பிள்ளைகள்.
இல்லை.
நேற்றும் போகல. ஏன் நேற்றும் போகல?
நேற்று போகல எனக்கு கல் பள்ளி
போனாங்க.
என்ன நேற்று போனண்டு விளங்குது, இந்த ரிபன் எல்லாம் கட்டி இருக்கு தலையெல்லாம்.
அந்த பிள்ளை
அப்ப ஏன் போகலன்றீங்க? முந்த நாள் போகலையா?
போனாங்க.
போனேன். இப்போ எத்தனை பிள்ளைகள் படிப்பாங்க இந்த ஸ்கூல்ல?
முறுத்த மூணு முறுத்தானே இந்த மூணு பேர் வரும் மூன்று பிள்ளை.
எங்கட எங்கட வகுப்புல ரெண்டு, மூன்றாம் ஆண்டுக்கு ரெண்டு.
ஆ. இப்போ நீங்க 4ஆம் ஆண்டு படிக்கீங்க. 4ஆம் ஆண்டுல 2 பிள்ளைகள் தானே படிக்காங்க?
ஓ.
ஒரு வகுப்புல ரெண்டு ரெண்டு பிள்ளை
இப்போ டோட்டலாக ஒரு 50 பிள்ளைகள் அப்படி தான் படிக்கும் இந்த ஸ்கூல்ல, அதுக்கும் குறைவு. அப்போ பாடமெல்லாம் நடக்குமா உங்களுக்கு? சொல்லி தருவாங்க?
ஓ.
கிளாஸுகள் எல்லாம் இல்லை, அடியோட இல்லை, இங்கே அந்த வசதியே இல்லை. இப்போ வீட்டில் வந்து படிக்கிற நீங்களா?
ஓ.
வாசிப்பீங்களா? வாசிக்க தெரியுமா?
சின்ன சொல்ல வாசிப்பேன்.
சின்ன சொல் தான் வாசிப்பீங்க. இதில் எனக்கு ஒரு விளக்கம் என்னன்னு சொன்னா, இப்போ 40-50 பிள்ளைகளை வச்சிருக்கிற கிளாஸ்லேயே பிள்ளைகள் எல்லாம் படிப்பாங்க. இங்கே வந்து ஒரு வகுப்புல 2 பிள்ளை தான் இருக்கு. அந்த 2 பிள்ளையும் வந்து ஒழுங்கா வாசிக்கலைன்னு சொன்னா இதுல யாருல பிள்ளை இருக்கு? இப்போ அந்த பக்கத்து வீட்டு பிள்ளை அவங்க வாசிப்பாங்களோ? அவங்க வாசிப்பாங்க. அது வந்து அவங்களோட அக்காவும் வந்து படிக்காங்க தானே. அப்போ அதுல கொஞ்சம் ஊக்கமா இருக்கும் உங்களுக்கு. வந்து நீங்க தான் அக்கா, நீங்க படிச்சா தான் உங்களோட தங்கச்சி எல்லாம் படிப்பாங்க. ஸ்கூல்ல வந்து உங்களுக்கு தெரியாட்டி, வாசிக்க தெரியாட்டி டீச்சர்கிட்ட போய் கேளுங்க, இதை சொல்லித்தாங்க எனக்குண்டு. உங்களுக்கு எழுத்தெல்லாம் சொல்லி தந்தவங்களா? எழுத்தெல்லாம் இனம் காணுவீங்களா என்னென்ன எழுத்துண்டு? அப்ப என்ன வாசிக்கிறதுக்கு? எப்ப உங்களோட பிறந்த நாள்?
நடுமாறியார்.
ம்,
நடுமாறியார்.
நடுமாரிக்குள்ள ஏன் பிறந்த நாள்? எப்பம்மா?
12ஆம் மாதம் 5ஆம் தேதி.
12ஆம் மாதம் 5ஆம் தேதி பிறந்த நாள். நடுமாரிக்குள்ள பிறந்த நாள் வருது பிள்ளைக்கு. என்ன செய்வோம்? மாத்தி போடுவோமோ டேட்டு? பிறந்த நாளுக்கு அம்மா உடுப்பு வாங்கி தரதோ, கேக் வெட்டுறதோ வாங்கி கொடுத்தனீங்களா?
ஓ.
ஒரு நாள் தான் வேண்டி கொடுத்து எனக்கு.
ஒரு தரம்
மரா டொவி பக்கெட்டு ஸ்கூலுக்கு கொண்டு வருவாங்க.
டொவி பாக்கெட் வாங்கி கொடுக்குறேன். ஆ ஆ ஆ பிள்ளையோட கதைக்கு எனக்கு என்ன சொல்றேன்னு தெரியாம இருக்கே.
அவர் கதைக்க மாட்டார்.
ஏ கதைக்க மாட்டாங்கல்ல, கதைக்காங்க அவங்க.
கதைப்பாள். அப்போ கதை கேட்டு பாருங்க நீங்க.
கேட்கறதுக்கு பதில சொல்றாங்க. என்ன பிடிக்கும் உங்களுக்கு சாப்பாடு?
நோலஸ் பிடிக்கும்.
நூடுல்ஸ் பிடிக்கும். இவங்களுக்கு இறைச்செல்லாம் வாங்கி சமைச்சு கொடுத்த நீங்களா? எப்ப கடைசியா சமைச்சு கொடுத்த? இங்க வாங்க நீங்க, அங்க விட்டா அங்க ரோட்டுக்கு போயிருவீர்கள் போல.
கடைசியாக நாங்கள் அங்கேருந்து திறக்க சமைச்சு நாங்கள் அதுக்கு பிறகு விரதம் வந்துட்டு
அதுக்கு பிறகு எடுக்கல என்ன?
எடுக்கல.
அடுத்தது இங்க மீன் பிடிக்கிற தொழில்களும் செய்யறாங்க தானே என்ன? உங்களோட கணவரும் போறவரா?
அவர் கருப்பாட்டுக்கு போய் வீசிட்டு வருவார்.
அம்மா அம்மா.
தண்ணியா
எடுத்து கொடுங்க. என்ன அவங்களோட தண்ணியையும் காட்டுங்க, அந்த பிள்ளைக்கு எதை எடுத்து கொடுக்காங்க.
நீங்களும் வெள்ளை தண்ணி எடுத்து குடிக்கிறதா வெள்ள காலத்துல?
ம்.
எது இதால ஓடுற தண்ணிகளா?
இந்த அந்த கிணத்துக்கும் சரி குத்து.
ஓ.
അവിടെ மட்டும் போகும் தண்ணி.
தண்ணி போகும்.
ம்.
இப்போ லேசி தண்ணி அள்ள தேவையில்லைன்னு போனா கூட அப்படியே தான் அட்டை எடுத்துட்டு வாரானே. அதை குடிக்கிறதால உங்களோட பிள்ளைகளுக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் வரலையே இது வரைக்கும்?
வரல.
வயிற்றுக்குள்ள அப்படி குத்துறதா? ஒரு தரக்கும் இல்லை.
ம். அது கடவுள்.
சிலாக்கள் வந்து அந்த இதுகள் பார்த்து இருப்பாங்க அவங்களுக்கு.
பழைய தங்களுக்கு அது கடவுள் தான் எங்களுக்கு துணை.
இங்க வந்து இந்த கோழி வளர்க்குற, ஆடு வளர்க்குற அது எல்லாம் செய்யலாம் தானே என்ன? ஏன்னாண்டா இந்த பெரிய ஒரு ஏரியா தானே அப்படியே இருக்கு. அப்ப இங்க வந்து தொழில்கள் அப்படியான தொழில்கள் செய்யலாம் நீங்க இங்க இருந்து. ஏன்
பயிர் செஞ்சா இங்கே ஆடு வச்சுக்கல.
பயிர் செய்யற காலங்கள்ல செய்யல என்ன?
ம்.
இப்ப இந்த டைம்ல பயிர் செய்வாங்க. பிறகு
ம். பிறகு சில பேர் கோடை கச்சா நட்டுவாங்க.
கூட கச்சா நாட்டுவாங்க.
கோடை தொழில் செய்வாங்க.
அதுக்கு வந்து தண்ணி
தண்ணி அதான் சொன்னேன் இப்போ
ஆத்துல இருந்து செய்யற.
ஆத்தோரத்தோடி.
இப்ப ஆத்தோரம்ண்டா அங்கதானே. இப்ப அந்த டைம்ல நீங்க இங்கால கோழிகள்
ம். இந்த இதெல்லாம் ஆறு.
இங்காலையும் என்ன
இந்த இருக்கிற காடெல்லாம் ஆறு தான்.
ஆறு தானே. இப்ப வத்தி போய் இருக்கு.
பம்பு போட்டு தான் தண்ணி இறைக்கிறோம்.
தண்ணி இறைக்கிற. இந்த பிள்ளைகளை வச்சுட்டு நீங்க ஆடு மேய்க்கிற தொழில் நீங்க செய்யலாம்.
ம்.
உங்களோட கணவர் செஞ்சாலும் நீங்க போக இயலாது.
நாங்கள் ஒரு ஒருத்தர் ஆடு மாடெல்லாம் மேய்ச்சி தொழில் செஞ்சு போட்டு தான் செலவு வந்துடுறாங்க.
அங்க இருக்கக்குள்ள செஞ்சு நீங்க இப்ப இங்கால இருந்து நீங்க தொழில் செய்யறேன்னா அந்த பயிர் செய்யறது தான் செய்யலாம் என்ன?
ம். ம்.
அடுத்த கட்டம் வீட்டுல இப்ப அரிசி சாமான் எல்லாம் இருக்கு தானே என்ன?
ஓ, வேண்டி தந்துட்டு தான் போனார்.
எத்தனை நாளைக்கு காணும் உங்களுக்கு?
ஒரு மாதத்துக்கு காணாது.
எத்தனை கிலோ இருக்குது?
இப்போ ஒரு 15 கிலோ அரிசி இருக்கு.
15 கிலோ இருக்கு. இப்போ உங்களோட கணவர் வந்து சைக்கிள் எதுவும் அவங்க வச்சிருக்காங்களா இல்ல அவங்களுக்கு?
சைக்கிள் இருக்குதாங்க. அவர் இப்போ ஒன்று சைக்கிளில் இப்போ அந்த பார்க்க இதெல்லாம் உடஞ்சி போய் கிடக்கு. அதுதான் அவர் இணைக்க வச்சு விட்டு போய்க்கார். அந்த வீட்டுக்குள்ளே வச்சு.
எங்க இருக்கு? வீட்டுக்குள்ள வச்சிருக்கீங்க. உடைஞ்சு போயிருக்கா சைக்கிள்?
ம், உடஞ்சி போய்.
என்ன நடந்து?
அது அந்த மிதிக்கிறது துண்டு துண்டாக போயிட்டு.
உடைஞ்சிட்டு. சரியம்மா, இதுல எவ்வளவு காசு இருக்குன்னு பாருங்க.
10.
10,000 ரூபாய் இருக்கு. என்ன செய்வீங்க?
வீட்டுக்கு சாமான் மட்டும்.
சாமான் இருக்குத்தானே இப்ப?
சாமான் அடிக்கி ஞாயிற்றுக்கிழமை வர மட்டும்.
ஞாயிற்றுக்கிழமை போய் வாங்குவீங்க.
ம். இப்போ எல்லாம் நடந்து பொடியாக தூக்கிட்டு நடக்க.
இப்ப போறேன்னு சொன்னா வாகனம் இல்லை உங்களுக்கு என்ன?
வாகனம் இல்லை.
நடந்து தான் போகணும்.
ஞாயிற்றுக்கிழமை தந்தத்துக்கு thanks அக்கா.
ம். சரி, அது இருக்கட்டும்.
உதவி செஞ்சதுக்கு.
இந்த உதவி வந்து நான் உங்களோட கையில தந்திருந்தாலும் இந்த உதவியை செஞ்சது ஜெர்மன்ல இருந்து சதானந்தன் அங்கிள் காசு அனுப்பியிருந்தவர். கஷ்டப்பட்ட உறவுகளை சந்திக்கிற டைம்ல கொடுங்கன்னு சொல்லி இப்போ அதுல இருந்து 10,000 ரூபாய் காசு எடுத்து தான் நான் உங்களுக்கு தந்திருக்கேன். இப்போ இந்த உதவியை செஞ்ச அங்கிளுக்கும் அவங்களோட குடும்பத்தினரும் வந்து இந்த வீடியோ பார்ப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவங்க உதவி செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி நன்றி அக்கா.
அவங்களோட குடும்பம் நல்லா இருக்கணும். எங்களுக்கு உதவி செஞ்சதுக்கு. வேறு நாங்கள் என்னத்தை சொல்கிறோம், எங்களுக்கு சொல்லல வாயால்.
சரி, ஓகே. இது வந்து பிள்ளைகளுக்குரிய சாமான் தான். அடுத்து உங்களுக்கு ஸ்கூலுக்கு போக கொப்பி சாமான் எதுவும் தேவையா?
அவருக்கு பேக்கு வாங்கணும்.
பேக் வாங்கணும் என்ன?
ம்.
வாங்கி கொடுங்க. இப்போ பேக்கை வாங்கி கொடுங்க.
சரி.
ஸ்கூலுக்கு லீவ் எடுக்கக்கூடாது, போகணுமா? சரியா?
சரி.
அம்மா நிற்க சொன்னாங்கன்னா சனி ஞாயிறுல வேலை செஞ்சு விடுங்க, மற்ற நாளில் போகணும் ஸ்கூலுக்கு. அடுத்த ஸ்கூலுக்கு போயிட்டும் சும்மா இருக்கிறல்ல, தெரியாத டீச்சர்ஸ் மாட்ட கேட்கணும். சரியா? உங்களுக்கு சொல்லி தரத்துக்கு தான் அவங்க இருக்காங்க. அடுத்து வந்து இவங்களை பொறுத்தவரையில இவங்களுக்கு அந்த பயிர் செய்யறதுக்குரிய மோட்டரும் கோசும் இருந்தால் நீங்களும் கணவரும் சேர்ந்து செய்யலாம்.
ஓ செய்வோம்.
செய்வீங்களா உண்மையில?
ஓ செய்வோம், செய்வோம் மகா. நீங்கள் ஒரு நேரம் வந்து பாருங்க, அவர் செய்வார்.
அப்படி நான் வந்து உறுதியா இது சொல்ல மாட்டேன், வீடியோ போடுவோம். அப்படி யாரும் உங்களுக்கு அந்த
எங்களுக்கு உதவி ஒன்று செஞ்சாக்கா.
இதுன்னு சொன்னா கரண்ட்ல இருக்கிற மோட்டார் சரி வரா, மற்றது என்ன வாட்டர் பம்பும் வந்து அதுக்குரிய கோசும் இருந்தால் அவங்க வந்து பயிர் செய்வாங்கன்னு சொல்றாங்க.
மற்றது வாட்டர்
வாட்டர் பம்பும் கோசும் இருந்தால் மட்டும் அந்த பயிர் செய்யறதுக்கு போதாது, ஒரு முதலீடு தேவை தானே உங்களுக்கு. இப்போ கச்சான் பருப்பு வாங்குறேன்னு
ஓ கச்சாம்பருப்பு வாங்கணும், இது லாம்பன் அடிக்கணும்.
ஓ, அடுத்தது வந்து உழவடிக்கணும் நிலத்துக்கு, அதுக்கெல்லாம் வந்து ஒரு முதலீடு இருந்தால் தானே செய்யலாம்.
ம். ஓ
அதுக்கு வந்து நீங்க எடுப்பீங்களா முதலீடு?
கச்சாரம் சேர்த்து உதவி செய்கிறேன்டா செய்யுங்க.
செய்யறண்டா செய்யுங்க. இது வந்து நாங்க செய்யறல்லம்மா, வீடியோ போடுவோம் எங்களோட யூடியூப் சேனல்ல.
ம்.
அடுத்த கட்டம் உங்களுக்கு உதவிகள் கிடைச்சா உங்களுக்கு ஃபோனும் இல்லை, நாங்க இங்கே நேரில் வந்து சந்திச்சு தான் சொல்லணும்.
சரி சரி.
அப்படின்டா வருவோம். சரியா? ஓகே, இப்போ வந்து போயிட்டு வாரோம்.
ம்.
நல்லா படிக்கணுமா?
சரி.
சரியா? என்ன ஆக விருப்பம் உங்களுக்கு படிச்சு?
டீச்சரா.
டீச்சர் ஆகணுமா? ம், சரி, ஓகே. இந்த காணொலியில நிறைவு தருணத்துக்கு வந்துட்டோம். இப்போ நாங்கள் இங்கே வந்த இடத்துல தான் இந்த குடும்பத்தோட நிலை தொடர்பாகவும் எங்களுக்கு தெரிய கிடைச்சது. சின்ன சின்ன பிள்ளைகளை வச்சுட்டு இருக்காங்க, ஒழுங்கான கல்வி வசதியும் இல்லை, அடிப்படை வசதிகள் வந்து சாப்பாடு ரீதியாகவும் கஷ்டம்தான். அந்த பிள்ளைக்கு வந்து மல்லி தண்ணி தான் கொடுக்காங்க 5 மாத குழந்தைக்கும். அப்போ அப்படியான ஒரு சுச்சுவேஷனில் இருக்காங்க. இப்போ எங்களால் முடிஞ்ச ஒரு முதல் கட்ட உதவியாக 10,000 ரூபாய் உதவி செஞ்சிருந்தோம். அது வந்து சதானந்த அங்கிள் அனுப்பியிருந்த பணத்திலிருந்து அவங்களுக்கும் அவங்களோட குடும்பத்தை சேர்ந்த எல்லோருக்கும் நாங்களும் வந்து எங்களோட யூடியூப் சேனல் சார்பாக நன்றியையும் அதோட கடவுள்ற ஆசீர்வாதம் என்றென்றும் கிடைக்கணும் என்று கேட்டுக்கொண்டு, அடுத்த கட்டம் இந்த குடும்பத்தை பொறுத்த மட்டும் இவங்களுக்கு பயிர் செய்யறதுக்கு வாட்டர் பம்ப், அடுத்தது கோஸ், அடுத்த பயிர் செய்யறதுக்கான ஒரு முதலீடு இருந்தால் தான் ஆரம்பிக்கலாம். அது வந்து கேட்டு இருக்காங்க. அப்போ அந்த உதவி வந்து செய்ய நினைக்கிற உறவுகள் கீழே தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு எங்கள் மூலமாக அந்த உதவியையும் செஞ்சு தரலாம். சரி, இந்த காணொளி தொடர்பான கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த காணொலியை சந்திக்கும் வரை விடைபெறுவது JP vlog. பாய்.